இன்னைக்கு நீ பேசுனியே ஒரு வாயை வச்சு வைரல் ஸ்டார் ஆக போறியே நீ. ரேடியோ மிர்ச்சியில தலைவன் ஒரு சம்பவம் பண்ணா பாரு.
ஐயா, அது சம்பவம் நடந்ததாயா?
வேற ரேடியோ மிர்ச்சியில நான் வந்து சுத்தி ஷோ பண்ணும்போது நான் வந்து
ஒரு ஃப்ளோல கோர்வே வந்துருச்சு. அது ஐயோ, எனக்கு அதை நினைச்சாதான் இப்போ ஓடிட்டே இருக்கு. சாப்பிடும் போது நினைக்கிறேன் தேவையில்லாம அந்த கண்டு.
சுத்தி படம் எனக்கு நம்மால் பரிசு ஜெயிச்சு வர நேர்ல போய் சுத்தியை பார்த்து அவார்டு வாங்கிட்டு வந்துருக்கேன். உங்களுக்கு ஒரு படம் தருவோம், அந்த சிடி தருவோம், அந்த படத்துல ஆக்டர்ஸ் யாருமே ட்ரெஸ் பண்ண மாட்டாங்கன்னு சிடியா கொரியர் பண்ணிடுவோம்ட்டாங்களா. இல்ல இல்ல நான் நேர்ல தான் வந்து வாங்குவேன், வந்து வாங்கிட்டு பார்த்தா காமெடி ரெண்டு பேரும் ட்ரெஸ்.
அதுதான் அது பயங்கரமான காமெடி. எப்படின்னா யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது ஒரு ஜோக்கு சாப்பிட
You can just uh, you can do it on sale here. There is one buyer from Mumbai who's in the state and one. You just you can just share my contacts and then
எல்லாம் பேசியாச்சு.
Yeah, yeah.
இது ஒன்றும்
No, because I'm also we are doing just uh, four years, six years in East, but we are slowly doing uh, distribution. So we are doing other uh, non-theatrical distribution. So that way it helps the producers a lot.
அப்படிங்கும் பொழுது வேர்ட் ஆஃப் மவுத்ல நீங்க எல்லாரும் அதை எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்திருக்கீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த ஒரு ஈவெண்ட்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படின்றது தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் MADRAS MATINEE படம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லா இரண்டாவது வாரத்தை நோக்கி பயணம் கொண்டிருக்கிறது. அண்ட் ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்க்ரீன்ஸ்ல வந்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் ஒரு சின்ன படம் அப்படின்னும் பொழுது கண்டென்ட் நல்லா இருக்கு அப்படின்னா மக்களை போய் ரீச் ஆகி அண்ட் அது நல்ல படமா வந்து மாறி ஒரு வர்த்தக ரீதியாகவும் அதுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்குது அப்படின்றதுனால நிறைய டைரக்டர்ஸ்க்கு இன்னும் அது அதீதமான நம்பிக்கையை கொடுக்குது. ஸோ இந்த படத்துடைய டைரக்டர் திரு கார்த்திகேயன் மணி அவர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஒரு ஸ்பெஷலான வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இந்த ஸோ எஸ், இன்னும் நம்மளே நானே சொல்லிட்டு இருந்தா வந்து அது நல்லா இருக்காது. ஸோ மக்கள் படத்தை பார்த்துட்டு என்ன ஃபீல் பண்ணாங்க, எப்படி ஃபீல் பண்ணாங்க, ஏன்னா நம்ம சொன்னோம் ஆரம்பத்திலே வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக ஒரு படத்துக்கு வந்து ஒரு வெற்றி அமைஞ்சிருக்கு. ஒரு ஃபேமிலி என்டர்டைனர்ஸ் இந்த வருஷத்துல வந்து நிறைய ஒரு ரீச் கொடுத்துருக்கு. அந்த வரிசையில I think Madras Matinee will take a special place. So மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, மக்கள் என்ன நினைச்சாங்க, எப்படி அதை வந்து வரவேற்றாங்க அப்படின்றது ஒரு சின்ன ஏவில வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So AV please. இன்னைக்கு இருக்கீங்க. ஸோ சின்ன படமும் பெரிய படமும் கண்டென்ட் நல்லா இருந்தா, ஜென்யூனா இருந்தா I think அந்த படம் ஓட போகுது. ஸோ அந்த நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்ததாக I think இங்க இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா அவரை பத்தி வந்து பேசிட்டாங்க. அண்ட் நம்மளுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எப்படி சார் இதை பண்றீங்க, எப்படி சார் இவ்வளவு இயல்பா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். எப்போதுமே நம்மளை வந்து மெஸ்மரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆக்டர் திரு காளி வெங்கட் சார் அவர்களை பேச வைக்கிறேன்.
எழுதி வச்சிருக்கேன் சார், அதுலேயும் மறந்துட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டா? எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது இது வந்து thanks giving மீட்டிங்னா நீங்கள் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த ஆதரவுக்கு மட்டும் இல்லை, இனிமேல் இந்த படத்துக்கு கொடுக்க போகிற ஆதரவுக்கும் சேர்த்து தான். ஏன்னா இந்த படம் இன்னும் தியேட்டரில் நல்லா அதோட பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது நீங்கள் இன்னும் எப்படி இதுக்கு வேற இது வரைக்கும் வந்ததுக்கு உங்களோட பங்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திரும்பவும் தொடரணும் அப்படிங்கிறது தான் இந்த thanks giving மீட்டிங்கோட இதுவும் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இன்னும் ஒரு நம்பர் என்ன சார் வரும்னு. முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு நன்றி. ஏன்னா அவர் பேரை விட்டுட்டோன்னா ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் கொஞ்சம் போர் அடிச்சுன்னா இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, வேறு வழி இல்லை. நீங்கள் ஷூட்டிங் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். மற்ற படத்துலலாம் எஸ்கேப் ஆகிடுவேன், இதில் விட மாட்டேன்ட்டாங்க. கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொன்னதுனால இது ஃபஸ்ட்டு அபிஷேக் ராஜா, அவர் மூலமாக தான் எனக்கு டேரக்டர் தெரியும். அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ அபிஷேக் ஒரு நாள் கதை சொல்ல கேட்க சொல்லி, அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நினைக்கிறேன். அந்த கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கதையை கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல டேரக்டரை பற்றி சொன்னார், அப்புறம் அந்த கதையை பற்றி சொன்னார், அந்த கதாபாத்திரத்தை பற்றி சொன்னார். அது எங்கள் அப்பா மாதிரியே இருந்துச்சு. சரி, இதோட நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது கிடைக்க போகிறது இல்லை, நம்ம அவர் கூட வாழ்ந்ததுக்கு அவராக வாழறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த அந்த ரோல் பண்ண முடிஞ்சது. நெருக்கமாக இன்னைக்கு எல்லாரும் இல்லை, இந்த படம் சம்பந்தமா எந்த மேடையிலையும் எங்கேயுமே வந்து நான் வந்து அழுதுறவே கூடாதுன்றதுல ரொம்ப கான்சியஸாக இருந்தேன். இது இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டேன், இனிமேலும் மெயின்டைன் பண்ண நினைக்கிறேன். ஏன்னா இது ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா உள்ள இதை ஊடுருவி பார்த்தாங்கன்றதை நான் வந்து தேட்டருக்குள்ள நாங்கள் போகும்போது பார்த்தோம். அந்த முதல் ஷோ தேட்டர் விசிட் போனப்போ என்னை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தர் லிட்டரலாக என்னோட சட்டை பின்னாடி நனைஞ்சிச்சு, அவ்வளோ நேரம் வந்தார். அப்புறம் என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் டாக்டர் முருகேஷ் பாபு ஒரு டைரக்டர் ஆகிட்டாரு, ஒரு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுது, அவரும் இந்த சம்பவத்தை பண்ணாரு. இந்த மாதிரி என்னைக்கும் இல்லாத ஆடியன்ஸ் நேரடியாக நம்ம போய் பார்த்ததுல இருந்துச்சு. நம்ம வேற எதுவுமே பண்ணல, அந்த ரோல் ஓரளவுக்கு ஜெனுவனா பண்ணாங்க ட்ரை பண்ணோம். அது வந்து இவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அது ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து வந்து சேர்ந்துச்சு. அதாவது ஒரு கண்ணீர் கண்ணீரை பதிலாக சொல்றது. அப்புறம் வந்து இந்த ஆர்ட்ல மட்டும்தான் அழுகை கூட ரசிக்க முடியும். அது வந்து சினிமாக்கு நடிகர்களுக்கு அவர் கிடைச்ச பெரிய ஒரு வரம். வேற எந்த ஒரு துறையிலையும் ஒருத்தர் அழுகிறத ரசிக்கவே முடியாது, இதுல மட்டும் ரசிக்க முடியும். அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய, எல்லாரும் கேட்பாங்க உங்களுக்கு மறக்க முடியாத பாராட்டுதுன்னு, இந்த படத்துல கிடைச்ச அந்த நேரடி அந்த கண்ணீர் மல்க க பாராட்டின பாராட்டெல்லாம் இருக்குல்ல, அது வாழ்க்கையிலே மறக்க மாட்டேன் நான். அப்புறம் இபி இந்த படத்தை ரெண்டு இபி வந்து ஒரு மாட்டு வண்டிக்கு எப்படி ரெண்டு மாடோ மோனிகா, அதுக்காக அவங்க மாடுன்னு சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. ஷான் ஷான் மோனிகா ரெண்டு பேரும் தான் அந்த வண்டியை கட்டி இழுத்துட்டு போனாங்க. அவங்களோட உழைப்பு மாடு மாதிரி இருந்தது. அதாவது மாடை சாதாரண இடம் போடக்கூடாது, மனிதர்களோட வந்து பல காலமா பல தொன்று தொட்டு வரலாற்று சிறப்பு மிக்கது. மனிதர்களோட சேர்ந்து மனிதர்களோட வயிற்று பசி ஆற்றுறத ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் மாடோட உழைப்பு வந்து தவிர்க்க முடியாதது. அந்த மாதிரியான ஒரு உழைப்பு நீங்க கொடுத்துருந்தீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து எல்லா இடத்துலையுமே அவரை மறந்துடுறோம் ரூபன். ஏன்னா அவருக்கு அவர் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணதுனால அவர் முகமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் காதுல அவரோட அவரோட ஒர்க்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு தேட்டரில் ரிப்பீட் பார்க்கும்போது பார்க்கும்போது இந்த எனக்கு இந்த படம் நான் நிறைய ஷோ பார்த்தேன் நினைக்கிறேன். நடிச்சதுல நான் அதிக நம்பர் பார்த்தது கார்கி, அதுக்கப்புறம் இந்த படம் போற ஷோலாம் அந்த ரிசல்ட்டுக்காக மட்டும் போய் லாஸ்ட்ல எட்டி எட்டி பார்க்காம முழு படமும் உட்காந்து உட்காந்து பார்த்தோம். ஒரு மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது ரூபன் வந்து எவ்வளவு நுணுக்கமா வேலை பார்த்துருக்காருன்றது நம்ம வந்து அது அது திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தெரியுது. அது எப்படி கதையோட ஒன்று இருந்ததுன்னா நமக்கு முதல் தடவை அவ்வளோ என்னால் கவனிக்க முடியல. திரும்ப திரும்ப பார்க்கும்போது தான் தனித்தனியாக அவங்க வேலையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சுது. ரூபன் இந்த நேரத்தில் ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மியூசிக் பாலசாரங்கன், இன்றைக்கும் என்னோட இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் கொலா பண்ணி விடுறாங்க. அதில் பெண்கள் பெண்களோட கமெண்ட் எல்லாமே பாலசாரங்கனுக்கு மட்டும் குறிப்பாக ரெண்டு வரி சேர்த்து வருது. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க எல்லாம் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். பிரியா நல்லா கவனிச்சுக்க, நிறைய வந்துட்டு இருக்கு. நான் வேற ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். அவன் படம் அனுப்பிச்சிடுறேன், பிரியாவுக்கு அனுப்பிச்சிடுறேன். என்னோட ஒர்க்கு அபாரமானது.
இதில் வந்து குறிப்பாக வந்து வடிவேலு சாருக்கு நன்றி சொல்லணும். அவர் வந்து அவர் நடிக்காத இன்னொரு படத்துக்கு குரல் கொடுத்து பாடியிருக்காரு. எங்களுக்கு அது ஒரு பெரிய, நாங்கள் ஒரு ரொம்ப பெருமையாக அதை நினைக்கிறோம். அப்புறம் வந்து ஸ்னேகன் சார், லிரிக்ஸ் எழுதின ஸ்னேகன் சார், அப்புறம் வந்து எஸ்பி சரண் சார், அப்புறம் வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான கேஜி விஜய் சார் சார் அவர் அவர் வந்து உருகி பாடியிருந்தார் அந்த பாட்டு. ரொம்ப நன்றி உங்கள் இசை டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. அப்புறம் சத்யராஜ் சார், இந்த ரோல் அதான் நம்ம உள்ள சின்ன வயசுல பார்த்து பயந்து சிரித்து எல்லாமாவும் அவரை வந்து கொண்டாடி இருக்கோம். அவர் கூட எப்படியாவது நடிச்சிருக்க காம்பினேஷன் இல்லாத எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். எனக்கு கூப்பிட்டுருந்தா சுப்பிரமணியன் ரோல் கூட நடிச்சிருந்துருப்பேன் நான். எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். எனக்கு சுப்பிரமணியன் இந்த படத்துல ரொம்ப ஃபேவரட்டான ஆக்டர் சுப்பிரமணியன். அவரை நான் வந்து நிறைய ஷூட்டிங்கில் பார்த்துருக்கேன். அவர் ஸ்க்ரீனில் அவரோட ப்ரெசன்ஸை நான் பார்த்ததில்லை. இந்த படத்தை சார் இதுக்காக ரொம்ப நன்றி சார். எனக்கு அந்த பாட்டுக்கு அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் அவர் சுப்பிரமணியன் அந்த ரோல் கொடுத்ததுக்காகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன் சார்பில் சாரி அவங்க சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். சத்யராஜ் சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் லிஸ்ட் இப்போ டைம் ஞாபகம் இருக்குது, செல்லி. அவங்க வந்து அதை இப்போ சொன்ன மாதிரி கையில் புக்கோட வந்துடுவாங்க. நமக்கு அதுவே பதட்டமாக இருக்கும். அவங்க என்ன ரொம்ப தரவாயிட்டாங்கன்னா நம்ம நம்ம கொஞ்சம் கேப் விட்டோம்னா அவங்க அடித்து ஸ்கோர் பண்ணிடுவாங்களேன்ற பதட்டத்திலேயே தருவாங்களோட நடிக்கிற மாதிரி இருக்கும். அவர் சொன்ன மாதிரி டைரக்டர் வந்து சொன்னாருன்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட பழகாததுனால அவர்களை இறுக்கமா இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் வந்து பிளாஷ்பேக் அப்புறமா ஷூட் பண்ணும்போது ரொம்ப இயல்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப அவங்களோட அந்த கணவன் மனைவியோட அந்யோன்யத்தை பார்க்க முடிஞ்சுதுன்னு சொன்னாரு. கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கிற மாதிரி சீன் வச்சா தானே நீங்க பார்க்க முடியும். பட் இது அவங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. விஸ்வா அவன் வந்து பிகினர் மாதிரி நம்ம ரொம்ப மெச்சோர்டாக ஆக்ட் பண்ணியிருக்கான். அவங்களுக்கு தெரியும் அந்த இயல்பு தன்மையில ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கான். உன்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும். ரோஷினி அவங்க வந்து நடிக்கும்போது எனக்கு காம்பினேஷன்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பட் அந்த எங்கள் அப்பா வந்து எங்கள் அக்காவை ஆக்சுவலாக அப்படி கூப்பிடுவார். நான் அந்த இதை வந்து அவர்கிட்ட டைரக்டர்கிட்ட கொஞ்சம் அடம்பிடிச்சி அந்த டேர்ம் வந்து உள்ளே வச்சுட்டேன். அந்த என்னடா பாப்பான்னு சொல்லி கூப்பிடுறது. அது வந்து பேர் சொல்லி கொடுக்க மாட்டார் அவர், அப்படிதான் கூப்பிடுவார். நான் ரோஷினி பார்க்காம, அதான் அவர் ரோஷினி தான் அடிக்க போறாங்கன்னு தெரியும். அவங்க மீட் பண்ணாமலே அந்த ஃபோன் கட் சீன் அதெல்லாமே எடுத்தாச்சு. அது வந்து ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக ஆனதுக்கு
Hi. Thank you so much. Uh, because of your support, because of the word of mouth, today we are able to celebrate, or we are able to say it's a success meet. Thank you so much, press. And uh, not only for our films, I think every film actually has a lot of hard work. Uh, I want everyone to support all the films like this. Thank you so much. And uh, Uh, I need to thank all the, uh, my co-artists, uh, right from the technicians, from the production boys till the toppers, whomever it is on the dais. Thank you so much. And I, I, uh, this is not Karthik sir's, uh, what do you say, the, the real, uh, talent. I think I we all are looking, uh, again for optimistically looking forward for a new, different film from this director. So I think this is going to be the start. Thank you so much. Thank you all.
Thank you so much. சில முகங்கள் பார்க்கும்போது நம்ம வீட்டு பொண்ணு.